தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிசக்தி வாய்ந்த முனீஸ்வரன் மந்திரமும் எந்திரமும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த முனீஸ்வரனுடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முனீஸ்வரன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட தெய்வம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாக இவர் இருக்கிறார் இந்த முனீஸ்வரன். அப்படி குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு இது அதிகமான பயன்களை தரும் இந்த பூஜை முறைகள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பூஜையை மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செய்கிறீங்களோ நிச்சயம் உங்களுடைய குடும்பங்களுக்கு எந்த ஆபத்தும் நேராமல் எந்த வித பாதிப்பும் வராமல் இவர் வந்து காவல் காப்பார். இந்த முனீஸ்வரன் வந்து நிறைய இடத்துங்களில் வந்து காவல் தெய்வமாகவும் விளங்க விளங்குறாரு. அப்படி அது காவல் காக்கும் போது அந்த ஊரில் எந்த வித அசம்பாவிதமும் நடக்காமல் ஊரையே காத்து நிற்கிறார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட ஆள். இவர் முன்னாடி எந்த தீய சக்தியும் எதிர்த்து நிற்க முடியாது. இவரை எப்படி வழிபடலான்றதை நான் சொல்கிற முறையை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் இவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க முனீஸ்வரனுடைய எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுக்கு ஆறு சைஸில் வரைஞ்சிங்க. எந்திரம் வரைஞ்சிக்கின்னு அதில் வந்து பால், பன்னீர், இளநீர் இதை மூணுத்தினாலையும் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி ஒரு தட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு குங்குமம் மஞ்சள் பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அஷ்டகர்ம மை சொல்லியிருப்போம். அஷ்டகர்ம மை இல்லைனாலும் ஏழஞ்சல் மை வைக்கணும். ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எந்த மையை வச்சாலும் நம்மளுக்கு உயிர், அந்த எந்திரத்துக்கு உயிர் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வாழை இலை, தலை வாழை இலையாக பார்த்து எடுத்துகிட்டு அதை எடுத்துன்னு வந்து அதுக்கு வந்து மஞ்சள் கலந்த பச்சரிசி அது மேலே போட்டு அதுக்கு மேலே தான் இந்த எந்திரத்தை வச்சு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த கலசத்தை ரெடி பண்ணணும். கலசம் வந்து ஒரு மண்பானையில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் வந்து மண்பானை கொண்ட கலசத்தை அந்த திட்டமாக அந்த பாத்திரத்தை வா அந்த மண் பானையை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நூற்றி எட்டு முறை நூல் சுற்றணும். நூல் சுற்றுற விதம் தெரிலன்னா நம்ம யூடியூப் சேனலில் போட்டிங்கன்னா வரும். அப்படி இல்லைன்னா எந்த நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். கலசத்துக்கு நூல் சுற்றுற முறை வந்துன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் அந்த நூல் சுற்றுற முறையை வந்து பார்த்து கரெக்டாக அதே மாதிரி எண்ணி கரெக்டாக நூற்றி எட்டு சுற்று நூல் சுற்று வந்துடணும். சரிங்களா? அதே மாதிரி முடிச்சுட்டு அதுக்கு வந்து தேங்காய் மா இலை வச்சு அதுக்கு மேலே தேங்காயை வச்சு தேங்காய்க்கு ம குங்குமம் மஞ்சள் முன்பக்கமாக பார்த்து குங்குமம் மஞ்சள் வந்து தடவி பொட்டு வச்சுருங்க. பொட்டு வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு பிள்ளையார் துண்டு ஒன்று வாங்கி வச்சுருங்க. இது எல்லாமே கலசத்தை ரெடி பண்ணிவிட்டு இந்த கலசத்தை அந்த எந்திரத்து மேலே நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கிழக்கு முகமாக பார்த்துருக்கணும். உங்களுக்கு கீழே வந்து ஒரு டவலோ இல்லை ஒரு தர்பப்பாயோ இல்லை ஒரு கோணி பையோ இது எல்லாத்தையும் இதில் இது ஏதாச்சும் ஒன்றாச்சும் நீங்கள் போட்டுன்னு உட்காரணும். ஏன்னா வெறும் தரையில் உட்காந்து நீங்கள் தெய்வத்தை வந்து சித்தி பண்ண முடியாது, வசியம் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் வெறும் தரையில் உட்காராதீங்க. ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் வந்து உங்களுக்கு அது செய்ய முடியாது. ஏதாச்சும் நம்ம ஒரு டவுலோ போட்டுன்னு உக்காந்திங்கன்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேட்டாக இருக்கும். அந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக கோமியத்தை தெளிங்க, பன்னீர் தெளிங்க, சாம்பிராணி புகை இருக்கணும். வெத்தலை பாக்கு, பழம், பொரிகடலை, அவல், அச்சு வெல்லம், ஊதவத்தி, கற்பூரம் இது எல்லாமே அங்கே இருக்கணும். தேங்காய் உடச்சி வச்சுருங்க. ஊதவத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கணும். கற்பூரம் அணையக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு, அகல் விளக்கு வந்து சாணத்தை, நாட்டு மாட்டினுடைய சாணத்தை கீழே வச்சுட்டு அந்த நெய் விளக்கு போடணும். சரிங்களா? நெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும். நெய் ஊற்றி புதுசாக ஒரு அகல் விளக்கு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதில் வந்து நெய் ஊற்றி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லா பூஜையிலையும் நம்ம சொல்கிற மாதிரி பொரிகடலை, அவுள், அச்சு வெல்லம் இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். எல்லா பூஜையிலையும் சொல்கிற மாதிரி சேம் அதே படையில் தாங்க. உங்களுடைய கடன் வாங்கி எந்த ஒரு பூஜையும் நீங்கள் செய்யாதீங்க. அதை தெய்வமும் விரும்பாது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய கை விரலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக உங்கள்கிட்ட இருக்கிறதே சிக்கனமாக செய்யுங்க. ஒன்றும் தப்பில்லை. இருந்து சிக்கனமாக செஞ்சிங்கன்னா தான் கஷ்டம். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற வசதிக்கு ஏற்ற போல் நீங்கள் செஞ்சுக்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த பூஜையில் மல்லிகைப்பூ மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எந்த பூவும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மல்லிகை த மல்லிகைப்பூ மட்டும்தான் வசீகர தன்மை கொண்டது. இரண்டாவது முறை பார்த்திங்கன்னா மல்லிகை ஊதவத்தியாக இருந்தால் இன்னும் நல்லது. எல்லாமே மல்லிகையில் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா பொருளும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க. ஒரு முறை எல்லாத்தையும் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிக்கின்னு விநாயகர் பூஜையை மு ஃபஸ்ட்டு முடிச்சிடுங்க. விநாயகர் பூஜை முடிச்சுட்டு தான் நீங்கள் இந்த பூஜைக்கு வரணும். ஏன்னா விநாயகர் பூஜை தான் முதல்ல செய்யணும். விநாயகர் பூஜை முடிச்சுட்டு விநாயகர் ஒரு சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் பற்றி சொல்லலாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் முனீஸ்வரனுக்கு வேண்டி நான் இந்த வசியத்தை எந்திரத்தையும் மந்திரத்தையும் சொல்லி வசியம் பண்ண போகிறேன். எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், எந்த தடங்களும் வரக்கூடாது. நான் விரதம் இருக்கிற அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத, எந்த ஒரு இன்னலும் இல்லாத, சிக்கல் வராத எனக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நான் அந்த பூஜையை நல்லபடியாக முடிக்கணும். அதனால் வந்து நீங்கள் எனக்கு துணையாக இருங்கன்னு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் மந்திரம். இதுதாங்க மந்திரம். இதுதான் அந்த முனீஸ்வரனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ண முடியுமோ மனப்பாடம் பண்ணுங்கள். லட்சம் உரு சொல்லி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லட்சம் வாட்டி சொல்லுங்கள். அப்போ சொன்னீங்கன்னா தான் சின்ன எழுத்து கூட மிஸ்டேக் இல்லாத மாறாத தெள்ள தெளிவாக அப்படியே வரும். ஏன் நான் இத்தனை முறை நான் இந்த வீடியோக்களில் எழுத்து சின்ன எழுத்து கூட மாறக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, சின்ன சின்ன எழுத்துங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா உயிர் இருக்கும். நீங்கள் ஒரு எழுத்து விட்டுட்டிங்கன்னா கூட, இல்லை அந்த ப்ரொனன்சியேஷன் மாறிச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து சுத்தமாக அந்த மந்திரம் வேலைக்கு செய்யாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ண முடியுமோ தெள்ள தெளிவாக மனப்பாடம் பண்ணிங்க. அந்த சொல்லும் போது கொட்டாவி வரும், கொட்டாவி வரணும். கொட்டாவி வந்தால் தான் அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? கொட்டாவி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க. இப்போ எல்லாமே தயாராக இருக்குதான்னு பார்த்துட்டு பூஜையில் உட்காருங்க. எந்த டைமில் உட்காருதுன்னா நாலரை டு ஆறு, நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காருங்க. உட்காந்து கிழக்கு முகமாக பார்த்து அந்த எந்திரத்துக்கெல்லாம் ஒரு வாட்டி தீபாராதனையும் ஊத வச்சும் காமிச்சிருங்க. காமிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. மந்திரத்தை மணியில் ருத்ராட்ச மணி வந்து ஒரு நூற்றி எட்டு வாங்கி வச்சுன்னு கூட நீங்கள் உருவேற்றலாம், அல்லது மல்லிகைப்பூ போட்டும் அர்ச்சனை செய்யலாம். சரிங்களா? மந்திரம் எவ்வளோ வாட்டி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி எட்டு வாட்டி சொல்லணுங்க. காலையில் ஆயிரத்தெட்டு, சாயங்காலம் ஆயிரத்தெட்டு, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செய்யணும். நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து வீட்டுக்கு மாடியில், சரிங்களா, வீட்டுக்கு மாடியில் வந்து சாராயம், சுருட்டு, க கறி இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு படையல் போட்டு அவருக்கு வந்து விருந்து கொடுக்கணும். அவர் வந்துட்டார். இப்போ நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் செஞ்சு முடிச்சுட்டு நாற்பத்தி ஏழாவது நாள் வரைக்கும் செஞ்சு பூஜை செய்கிறீங்கன்னா, நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜையை முடிக்க போகிறீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது நாள் அவர் வந்துடுவார். அவர் தேடி வரும்போது அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்னவோ அதெல்லாம் வச்சு நம்ம மேலே வந்து விருந்து கொடுக்கணும் அவருக்கு. சரிங்களா? அதுதான். இப்போ அந்த நாற்பத்தெட்டு நாளும் நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த ஒரு சின்ன சஞ்சலம் கூட ஏற்படக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை நல்லபடியாக நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா அந்த எந்திரத்துக்கு பவர் வந்துடும். அந்த எந்திரத்துக்கு பவர் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கலசத்துக்கு உங்களுக்கு பவர் வரும். அந்த கலசத்தில் பவர் வந்துச்சுன்னா அந்த கலச தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிங்க. வீடு இங்கே நீங்கள் எந்தெந்த இடத்துங்களில் ஃபுல்லாக தெளிக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் வந்து முனீஸ்வரன் காவலாக நிற்பார். அவ்வளோ சக்தியாக இருக்குங்க. நிச்சயமாக இது நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.